நீங்க அந்த மீடியாக்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு காரணத்துல AIADMK AIADMK, ஆனா அதனுடைய சுருக்கம் வந்துருச்சு.
அதுதான் தமிழ்நாடு.
நீங்க பாருங்க, இவங்க உறுப்பினர் எத்தனை உறுப்பினர் சொன்னாங்க? அதிமுகவில் எத்தனை உறுப்பினர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? அவங்க 2 கோடி பேருங்க.
2 கோடி பேர் இருக்காங்க. ஆமா
எத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க?
சார், ஓட்டு எண்ணிக்கை சார் இந்த மாதிரி
80 இல்ல நீங்க உறுப்பினர் AIADMK உறுப்பினர் ஓட்டு போட விரும்பல, ஒத்துக்கிறீங்களா? அப்ப நீங்க நாங்க எதுவுமே சொல்லல,
அது எப்படி OPS இருந்துட்டா மட்டும் அத்தனை உறுப்பினர்கள் ஓட்டு போட்டுருவாங்களா என்ன சார்?
விழுந்திருக்குல்ல அதே ஓட்டு இல்ல.
ஒரு Ramanathapuram வேண்டாம் சார், தமிழ்நாடு தெரிந்த சார், இது தமிழ்நாடு முழுக்கமான கட்சி சார். ஏதோ நீங்க போய் இந்த தென் மாவட்ட கட்சியா நீங்க சுருக்கி பாக்குறீங்க.
தென் மாவட்டம் சொல்லல. ஏன் தென் சென்னையில டெபாசிட் போச்சு?
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் 2ஆம் இடத்துக்கு வர்றாங்க. என்னோடு பயணித்தவர் தான் டாக்டர் ஜெயவர்தன், ஜெயக்குமாரோட சன்னு.
ஆமா.
அவர் தென் சென்னை எம்பியா வர்றாரு, நான் மதுரை எம்பியா வர்றேன். 2 பேரும் தான் ஒன்னா போய் உட்காரோம். எனக்கு அருகருகில் அமர்ந்த நண்பர் நானும் அவரு அடுத்த சீட்டு.
ம்.
நான் 393, அவர் 394, 94.
ம்.
அவர் எனக்கு பக்கத்தில் இருப்பார். அவர் வந்து டெபாசிட் போயிருக்கிறாரே, நான் இங்கே தென் மாவட்டம் சொல்றீங்கல்ல, ஏன் சென்னை இங்கே ஹெட் குவார்ட்டர்ஸுங்க, இங்கே ஏன் AIADMK டெபாசிட் போச்சு?
ம்.
ஜெயக்குமார் சன் போச்சு, ஏன் போச்சு? நீங்க நான் ஒரு கருத்தை மட்டும் பதிவு பண்ணல, ஒரு மாவட்டத்தை மட்டும் பதிவு பண்ணல, ஒரு சமுதாயத்தை மட்டும் பதிவு பண்ணல. ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அனைவருக்குமான இயக்கம். பாமர மக்களுக்காக தொண்டர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புரட்சி தலைவர் வந்து இதை வந்து ஆரம்பிச்சார். அவர் ஆரம்பிக்க தூண்டுனது தொண்டர்கள்.